2 ஸ்பூன் போதும். உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப். தினமும் 2 spoon Lion date syrup.
Lion Date Syrup.
Karur சம்பவ வழக்கில் Karur டவுன் போலீசார் தவெக பொதுச் செயலர் ஆனந்த், துணை பொதுச் செயலாளர் நிர்மல்குமார், Karur மேற்கு மாவட்ட செயலாளர் மதியழகன், மத்திய மாநகர நிர்வாகி பவுன்ராஜ் மீது வழக்கு பதிந்தனர். இதில் மதியழகன் மற்றும் பவுன்ராஜை சென்ற மாதம் 29 கைது செய்தனர். 30ஆம் தேதி கோர்ட்டில் ஆஜர்படுத்தினர். இருவரையும் 15 நாட்கள் சிறையில் அடைக்க KarurCourt உத்தரவிட்டது. நீதிமன்ற காவல் முடிந்து இருவரும் இன்று ஆஜர்படுத்தப்பட்டனர். அப்போது SIT தரப்பு வக்கீல் CBI இயக்குநர் விசாரணை அதிகாரி ஒருவரை நியமிக்க வேண்டும். அப்போதுதான் நாங்கள் அனைத்து ஆவணங்களையும் ஒப்படைக்க முடியும். அதுவரை காவல் நீட்டிப்பு வேண்டும். CBI அதிகாரிகளுக்கு தமிழக அரசு முழு ஒத்துழைப்பு வழங்கும் என வாதத்தை முன்வைத்தார். இது தொடர்பாக மதியழகனிடம் கேள்வி எழுப்பிய போது, நான் எந்த தவறும் செய்யவில்லை, என் மீது பொய் வழக்கு போடப்பட்டுள்ளது என பதிலளித்தார். சுப்ரீம் கோர்ட் உத்தரவுப்படி SIT கலைக்கப்பட்டது. காவல் நீட்டிப்பு கேட்பது தவறு. சேகரித்த ஆதாரங்களை CBIயிடம் ஒப்படைக்க வேண்டும் என சுப்ரீம் கோர்ட் உத்தரவிட்டது. அதிகாரியிடம் ஒப்படைக்க வேண்டும் என கூறவில்லை. SIT சார்பாக காவல் நீட்டிப்பு கேட்பது சட்டவிரோதம். CBI விசாரணையின் போது மதியழகனை ஆஜர்படுத்துகிறோம் என தவெக தரப்பு வக்கீல் வாதாடினார். தொடர்ந்து மதியழகன் மற்றும் பவுன்ராஜுக்கு காவல் நீட்டிப்பு இல்லை என நீதிபதி பரத்குமார் உத்தரவிட்டார். உத்தரவு நகல் வெளியான பின் சிறை நடவடிக்கைகள் முடிந்த பிறகு நாளை இருவரும் வெளியே வருவார்கள் என தவெக தரப்பு வக்கீல் ஸ்ரீனிவாசன் தெரிவித்தார்.
கொஞ்சம் வேணுமா? கொடுத்து கொடுத்து வாங்குறோம்.